Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிறது Shaktiman rotavator. சின்ன rotavator இருக்குது, பெரிய rotavatorும் இருக்குது. 42 பிளேடு இருக்குது, 36 பிளேடு இருக்குது. அதை விட்டால் மினி டிராக்டருக்கு அந்த rotavator கூட இருக்குது. நாம் பார்த்துட்டு இருக்கிறது 3 வகையான rotavator இருக்குது. இதில் rotavator எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கொள்ளேகாலா மதுநல்லி அந்த ஏரியாவில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே புது rotavator, 42 blade இந்த rotavator. இங்கே பார்த்தீங்கன்னா rotavator சம்மந்தப்பட்ட மாதிரி எல்லா ரகமுமே இங்கே rotavator கிடைக்கிது. வாழைக்காட்டுக்குமே rotavator கிடைக்கிது. அது இல்லாத சாதாரணமாக rotavatorுமே இங்கே கிடைக்கிது. அது இல்லாத இங்கே பார்த்தீங்கன்னா சப்சிடியும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து 65,000 கட்டினாவே போதும், அவங்களுக்குமே rotavator கிடைக்கிது. ஜென்ரலுக்கு 1 லட்ச ரூபா அமௌண்ட்டு கட்டணும். இந்த மாதிரி எல்லா தரமான rotavator இங்கே கிடைக்கிது. இந்த rotavator பார்த்தீங்கன்னா கேர் rotavator, chain கிடையாது, கேரு. நல்லா ஹெவியான Shaktiman rotavator, நல்லா தரமான rotavator இங்கே கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பப்பீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த rotavator.